வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம Tnmediait video பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நீங்கள் வீடியோ பேஜுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்திட்டு வீடியோ பதிவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்தியாவின் தேசிய விளையாட்டு ஹாக்கி. ஆனால் இந்தியாவின் விருப்ப விளையாட்டாக, அதாவது இந்தியர்களின் விருப்ப விளையாட்டாக மாறியது கிரிக்கெட் விளையாட்டு. இது எப்படி சாத்தியமானது? தொடர்ந்து இரண்டு முறை ஹேட்ரிக் அடித்த ஒரு ஒலிம்பிக்கில் நம்மளுடைய ஹாக்கி டீம், அப்படிப்பட்ட ஒரு இந்திய ஹாக்கி டீமை இப்போ மறந்து நம்ம கிரிக்கெட் டீமை வந்து அதிகமாக நேசிக்கப்படுறோம். இந்தியர்களால் அதிகம் கொண்டாடப்படுறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ பதிவுக்குள்ளார போகலாம். இந்தியாவுடைய தேசிய விளையாட்டு அப்படின்னு நம்ம சொன்னோம்னா ஹாக்கி. ஆனால் மாணவர்கள்ட்ட போயிட்டு, குழந்தைங்கள்ட்ட, மாணவ படிக்கக்கூடிய பசங்கள்கிட்ட போயிட்டு நம்ம இந்தியாவோட நேஷ்னல் கேம் அப்படின்னு கேட்டோம்னா ஃபஸ்ட்டு என்ன சொல்லுவாங்கன்னா கிரிக்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு கிரிக்கெட்டுடைய மோகம் இன்று வந்து எல்லா இடத்துலையுமே பரவி இருக்கு. அதனால நம்மளுடைய நேஷ்னல் கேமான ஹாக்கியை பற்றி நம்மளுக்கு அதிகமாக தெரியறதில்ல. ஹாக்கி ஃபஸ்ட்டு எப்படி வந்து இந்த உலகத்தில் வந்து இன்ட்ரடியூஸ் ஆனிச்சு அப்படின்னு பார்த்தோன்னா, நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே எகிப்தில் உருவாகி ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது சரியான எவிடன்ஸ் இல்லை. அதுக்கடுத்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழாவது வருஷம் முத முதல்ல ஸ்காட்லாந்தில் தான் ஹாக்கி, ஹெச்ஓகேஐஇ ஹாக்கி அப்படிங்கிற நேமில் இந்த கேம் வந்து விளையாண்டுருக்காங்க. எப்படி விளையாண்டுருக்காங்க? ஒரு ஸ்டிக்கை கையில் வச்சுக்கிட்டு பாலை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரோல் பண்ணி ஒரு டீமாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆப்போசிட் டீம் வழியாக கொண்டு போய் சேர்க்கறது தான் வந்து அந்த கேமுடைய ரூலாக வச்சுருந்தாங்க. ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி செவனில் ஸ்காட்லாந்தில் முத முதல்ல கொண்டு வந்தது. அதுக்கப்புறம் நாளடைவில் என்ன ஆக ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோன்னா, இது வேர்ல்டு வைடாக கொஞ்சம் கொஞ்சமாக பரவ ஆரம்பிச்சு பிரிட்டிஷோட கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய உலக நாடுகள், அப்போ வந்து காலனி ஆதிக்கம் அதிகமாக இருந்தது. அப்போ பிரிட்டிஷோட கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய நாடுகளில் வந்து எயிட்டீன்த் நைன்டீன்த் செஞ்சுரியில் பார்த்தோன்னா இது கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆரம்பிக்கிறாங்கன்னா ஸ்கூலில் வந்து இதை வந்து ஒரு கேம்ஸாக வந்து கொண்டு வராங்க. பிரிட்டிஷ்காரங்க வந்து கொண்டு வராங்க. எல்லா ஸ்கூல்லையும் வந்து இது ஒரு விளையாட்டாக கொண்டு வராங்க மேலை நாடுகளில். அப்படி இந்தியாவில் நை ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுல இராணுவத்துல முதல் முறையா என்ன பண்றாங்கன்னா இந்த ஹாக்கியை வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இராணுவத்துல இருக்கக்கூடிய சோல்ஜர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய ஒரு பொழுதுபோக்குக்காக இந்த ஒரு கேமை வந்து என்ன பண்ணாங்கன்னா முதல் முதல்ல கொண்டு வராங்க. இப்படி என்ன ஆக ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோன்னா கல்கத்தால ஒரு கிளப் ஆரம்பிக்கப்பட்டது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுல இந்தியாவில் இராணுவத்தில் உருவாக்கப்பட்டு ஒரு இந்தியன் கிளப், ஹாக்கி கிளப்னு ஆரம்பிச்சு விளையாட ஆரம்பிச்சது. எயிட்டீன் ஃபிஃப்டி ஃபைவ் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்துல பார்த்தோன்னா இது ஒரு காம்படிஷனாக கொண்டு போக ஆரம்பிச்சாங்க. இது வந்து இப்படியே கிளப்புக்குள்ளாரே விளையாடக்கூடாது, இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா வேற வேற மாகாணம், அதாவது ஸ்டேட் கூட நம்ம மோத விடணும் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளைக்காரங்க என்ன பண்றாங்கன்னா கல்கத்தாவுக்கும் பம்பாய்க்கும் நடுவில், அப்புறம் கல்கத்தாவுக்கும் பஞ்சாபுக்கும் இடையில அப்படின்னு சொல்லி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி அஞ்சுக்கு மேல என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னா ஒரு காம்படிஷனா வந்து விளையாட ஆரம்பிக்கிறாங்க. இப்படி என்ன ஆக ஆரம்பிக்குதுன்னா பயங்கரமா இந்தியா ஃபுல்லா கொஞ்சம் கொஞ்சமா ரீச் ஆகுது. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மத்தியிலையும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில ரீச் ஆகி இது எல்லா இடங்கள்லையுமே ஹாக்கிங்கிறது அந்த காலகட்டத்தில் ரொம்ப ரீச் ஆக ஆரம்பிச்சுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு முத முதல்ல hockey association, Indian hockey association இந்தியாவில் வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்து இந்தியன் ஹாக்கி ஃபெடரேஷன் அப்படின்னு சொல்லி முத முதல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்தியன் ஹாக்கி ஃபெடரேஷன் ஆரம்பிச்சு ஒரே வருஷத்துல என்ன ஆக ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா இன்டர்நேஷ்னல் ஹாக்கி ஃபெடரேஷன் கூட ஒரு வருஷத்துல இணையுது. இந்தியாவுடைய ஹாக்கி ஃபெடரேஷன் வந்து அந்த ஒரு வருஷத்துல இன்டர்நேஷ்னல் ஹாக்கி டீம் கூட வந்து இணையுது. இணைஞ்ச உடனே என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோன்னா நியூசிலாந்து கூட இந்தியாவுக்கு வந்து ஒரு டோர்னமெண்ட் கொடுக்குறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல. அப்படி நம்ம நியூசிலாந்துக்கு போகும்போது அங்க விளையாண்ட இருபத்தி ஒரு மேட்ச்ல நம்ம பதினெட்டு மேட்ச் நம்ம வின் பண்றோம். நியூசிலாந்து டூர்ல இருபத்தி ஒரு மேட்ச்ல நம்ம வந்து இந்தியா வந்து பதினெட்டு மேட்ச், அதாவது முதல் முதல் டூரு முதல் முதல்ல நம்ம வெளிநாடு கூட போய் விளையாடுறோம். ஃபர்ஸ்ட் மேட்ச்லயே பார்த்தோம்னா நம்ம இருபத்தோரு மேட்ச்ல பதினெட்டு மேட்ச் அவங்க கூட விளையாண்ட இருபத்தோரு மேட்ச்ல பதினெட்டு மேட்ச் நம்ம வின் பண்றோம். இது எல்லாருக்குமே உலக நாடுகளுக்கே ஒரு ஆச்சரியமா இருக்கு. என்னடா இது இந்தியாங்கிற நாட்டுல இப்படி ஒரு, அப்ப வந்து பார்த்தோன்னா பிரிட்டிஷோட கண்ட்ரோல்ல இருக்கு இந்தியா, ஒரு இப்படிப்பட்ட ஒரு நாட்டுல இப்படி இருக்கு விளையாடுறாங்களே அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியம். சரி, இது அதுக்கடுத்து நம்ம ஏன் இதை வந்து ஒலிம்பிக்ல வந்து ஜாயின் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவை என்ன பண்றாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல முதல் முதல்ல ஒலிம்பிக்ல வந்து இந்தியாவோட ஹாக்கி டீமை ஜாயின் பண்ண வைக்கிறாங்க. அப்படி ஜாயின் பண்ண வச்ச முதல் மேட்சே நம்ம வந்து பயங்கரமான ஒரு திருப்பு முனையா அமைஞ்சது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இந்த டீமுக்கு தலைவனா யாரு இருந்தா, அதாவது லீடரா ஒரு கேப்டனா யார் இருந்தான்னா தயான் சந்த். அவருடைய கேப்டன்சில முதல் முதல்ல வந்து போய் விளையாடுறோம் ஒலிம்பிக்ல. ஃபர்ஸ்ட் ஒலிம்பிக் கிட்டத்தட்ட அஞ்சே மேட்ச் தான் நம்ம விளையாண்டோம். அந்த ஒலிம்பிக்ல நம்ம அடிச்ச கோல்களோட எண்ணிக்கை பார்த்தோன்னா இருபத்தி ஒன்பது கோல்கள் நம்ம வந்து ஹாக்கியில அடிச்சோம். அதுல அந்த தயான் சந்த் அவர்களுடைய கோல் மட்டுமே பதினாலு கோல். இது அடிச்சது மட்டும் இல்லாமல் நம்ம ஒலிம்பிக்கில் வின் பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் கோல்டு மெடல் நம்ம இந்தியாவுக்கு கிடைக்கிது. இது அப்போ வந்து பிரிட்டிஷ் கண்ட்ரோலில் இருக்குது. அது ஒரு பெருமையாக பார்க்கப்பட்டது பிரிட்டிஷோட அந்த இதில். அதுக்கடுத்து தொடர்ந்து இருபத்தி எட்டுக்கு அப்புறம் முப்பத்தி ரெண்டில் அதுலேயும் பார்த்தோன்னா நம்ம வந்து கோல்டு மெடல் அடிக்கிறோம். அதுக்கடுத்து முப்பத்தி ரெண்டுக்கு அடுத்து முப்பத்தி ஆறுலேயும் பெர்லினில் நடந்த ஒலிம்பிக்கில் வந்து நம்ம வந்து கோல்டு மெடல் அடிக்கிறோம். தொடர்ந்து மூணு முறை எந்த ஒரு நாடுமே வந்து ஒலிம்பிக்கில் நம்ம கோல்டு மெடல் அடிச்சது இல்லை. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியாங்கிற ஒரு நாடு தான் வந்து கோல்டு மெடல் அடிக்குது. அதாவது பிரிட்டிஷ் கன் காலனியில் இருக்கக்கூடிய இந்திய நாடு அப்போ அப்படிதான் அழைக்கப்பட்டது. இது வந்து சுதந்திர நாடாக அப்போ கிடையாது. அப்போ பார்த்தோன்னா பெர்லின் அந்த டோர்னமெண்ட் இதை உங்களுக்கு சொல்லணும். அங்கே வந்து பார்த்தோன்னா யார் வரா அப்படின்னு பார்த்தோன்னா அப்போ ஹிட்லர் வந்து அங்கே ஒலிம்பிக் வந்து அங்கே நடக்குது ஜெர்மனியில். அப்போ வந்து ஹிட்லர் வராரு. அவருடைய டார்கெட் என்னன்னா உலகத்துல நம்ம நாடு தான் வந்து அதிகமான கோல்டு மெடல் அடிக்கணும் அப்படிங்கிற ஒரு டார்கெட்ல இருந்தாரு. அந்த டைம்ல நம்மளுடைய இந்திய டீமை பத்தி அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. இவங்க வந்து கண்டிப்பா அடிக்கக்கூடாது, நம்ம தான் அடிக்கணும்னு சொல்லிட்டு தயான் சந்தை கூப்பிட்டு பேசுறாரு. உனக்கு எல்லா விதமான வசதிகளும் செஞ்சு தரேன், நீ என்னுடைய இராணுவத்துல வந்து சேர்ந்துரு அப்படின்னு சொல்லி எவ்வளவோ வந்து கூப்பிட்டு பேசுறாரு ஹிட்லர். பட் தயான் சந்த் என்ன பண்றாருன்னா, நான் என்னுடைய நாட்டுக்காக தான் நான் விளையாடுவேன் அப்படின்னு சொல்லி. ஏன் அப்படின்னா ஹிட்லருக்கு இந்தியா கண்ட்ரி வந்து தொடர்ந்து ஹேட்ரிக் அடிக்கக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இந்தியாங்கிறது பிரிட்டிஷோட கண்ட்ரோல்ல இருக்கு. பிரிட்டிஷ்ங்கிறது சுத்தமா வந்து ஜெர்மனிக்கு பிடிக்காது, ஹிட்லருக்கு பிடிக்காது. ஸோ இதுதான் அதற்கான காரணம். அதனால ஹேட்ரிக் அடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே ஹிட்லர் என்ன பண்றாருன்னா தயான் சந்தை கூப்பிட்டு பேசுறாரு. பட் தயான் சந்த் அதுக்கு ஒத்துக்கல. நம்ம வந்து வின் பண்றோம். வின் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தோன்னா ஹேட்ரிக் அடிச்ச ஒரு நாடா நம்ம மாறும். இதுக்கடுத்து அப்படின்னு பார்த்தோன்னா கண்டினியூவா அதுக்கடுத்தும் தொடர்ந்து பார்த்தோன்னா நம்ம இந்தியா தான் வந்து கோல்டு மெடல் அடிக்குது. ஆனால் கேப்டன்சி பார்த்தோன்னா இந்த மூணு வருஷம். அதுக்கப்புறம் யாரு கேப்டன்சில இருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா இந்திய டீமுக்கு பல்பீர் சிங் அவர் தான் வந்து ஒரு பீரியட்ல பார்த்தோன்னா தொடர்ந்து மூன்று முறை, அதாவது நாற்பத்தி எட்டு, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ஆறு இந்த மூன்று தொடர்ந்து ஹேட்ரிக் அடிக்கிறோம். மூன்று ஒலிம்பிக் டீ ஒலிம்பிக் மேட்ச்லையும் பார்த்தோன்னா நம்மளுடைய ஹாக்கி டீம் வந்து கோல்டு மெடல் அடிக்குது. இதுல குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னா இருபத்தி எட்டுல ஜாயின் பண்ண தயான் சந்த் அறுபத்தி நாலு வரைக்கும் ஹாக்கியில வந்து இருக்கிறாரு, ஹாக்கி டீம்ல இருக்கிறாரு, விளையாண்டுட்டு இருக்கிறாரு. ஸோ அவருடைய உழைப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பயங்கரமான ஒரு பங்குன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு கால் நூற்றாண்டுக்கு மேல நம்மளுடைய இந்தியாவில சுதந்திரம் அடைஞ்சது அடையிறதுக்கு முன்னாடியும் சரி, சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறமும் சரி அவர் விளையாண்டுருக்காரு. நம்மளுடைய இந்திய நாடு சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் இப்படிப்பட்ட உலக லெவல்ல ஃபேமஸா இருக்கக்கூடிய ஹாக்கியவே வந்து நம்மளுடைய நேஷனல் கேமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஹாக்கியை வந்து இந்தியாவுடைய நேஷனல் கேம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க. தயான் சந்தோட பிறந்த நாளான இருபத்தி ஒன்பது ஆகஸ்ட்டை தான் இன்னைக்கு நம்ம வந்து என்ன கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தோன்னா தேசிய விளையாட்டு தினமா நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம் ஒவ்வொரு ஆண்டுமே. ஸோ அப்படிப்பட்ட தயான் சந்த் அவர்கள் கிட்டத்தட்ட எழுபத்தி நாலு வயசுல அவர் வந்து இற இறந்த இற இறக்குறாரு. அவருடைய சிலை பார்த்தோன்னா இந்திய நாட்டில் இருக்கிறத விட வெளிநாடுகள்லையுமே இருக்கு. ஹாக்கி அதிகமாக விளையாடக்கூடிய வியன்னா கண்ட்ரிலலாம் அவருடைய சிலைகள் இருக்கு. அப்ப எந்த அளவுக்கு ஹாக்கியை வந்து அவருடைய அவருடைய உழைப்பை வந்து பெருமிதம் பண்ணியிருக்காங்க. ஆனா நம்மளுடைய நாடு இப்ப எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய தேசிய விளையாட்டு ஹாக்கியை வந்து நம்ம அதிகமா பாக்குறோமா அப்படின்னு பார்த்தோம்னா பாக்குறாங்க, பட் பர்சன்டேஜ் கம்மி. அதுக்கு பதிலா எழுபத்தி நாலுக்கு மேல, அதாவது அறுபத்தி நாலோட நம்மளுடைய ஹாக்கி வந்து சாதனைகள் பண்ணதெல்லாம் குறைஞ்சு போச்சு. அறுபத்தி நாலுக்கு மேல ஆடக்கூடிய நம்மளுடைய ஒலிம்பிக்ல வந்து நம்மளால கோல்டு மெடல் அடிக்க முடியல, குறிப்பிடத்தக்க பங்கு வகிக்க முடியல. ஆனா உலக கோப்பைகள் பல உலக கோப்பைகள் வின் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இப்படி எவ்வளவோ சாதனைகள் பண்ண ஹாக்கி இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவில் ரொம்ப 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 பார்க்கக்கூடியவர்களோட எண்ணிக்கை கம்மியா இருக்கு. அதை வந்து ப்ரைஸ் பண்ணக்கூடிய எண்ணிக்கை ரொம்ப கம்மியா இருக்கு. ஏன் காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த எழுபதுக்கு மேல நம்ம அதிகமா எதுல ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா கிரிக்கெட் அப்படிங்கிற ஒரு டீம். இதுவும் பார்த்தோம்னா பிரிட்டிஷ் அவர்களால் கொண்டு வந்த ஒரு விளையாட்டு தான். இப்படிதான் அவங்களும் கொண்டு வந்தாங்க. முதல்ல டெஸ்ட் மேட்ச், அதுக்கடுத்து ஒன் டே, அடுத்தது இப்போ டுவெண்ட்டிஸ் ரெண்டாயிரத்தி ஆறுக்கு மேல டுவெண்ட்டி டுவெண்ட்டி வந்து வர ஆரம்பிச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுக்கு மேல பார்த்தோன்னா ஒன் டே வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் ஒன் டே நாலு வருஷத்துக்கு அப்புறம் வேர்ல்டு கப் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. இப்படி அதுல வந்து அதிகமா என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஃபோக்கஸ் எல்லாமே நம்ம அதுக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். இப்போ அதை வச்சு பயங்கரமான பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆடுதளமா இப்ப ஐபிஎல் மேட்ச் முதற்கொண்டு எல்லாமே வர ஆரம்பிச்சிருச்சு. மக்களுடைய மனநிலைமை இப்ப கிரிக்கெட் அப்படி கிரிக்கெட் அப்படிங்கிறது தான் இந்தியாவுடைய கேம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிட்டாங்க. இந்தியாவில் எல்லாரும் பார்க்கக்கூடிய கேமா வந்து கிரிக்கெட் மேட்ச் வந்து பார்க்க பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. எப்படியாவது கிரிக்கெட்டை வந்து ஒலிம்பிக்ல சேர்த்தணும்னு சொல்லி போராடி இப்போ ஒலிம்பிக்லயே அதை என்ன பண்ணிட்டாங்கன்னா ஓகே பண்ணிட்டாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டிங்கிறத வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒலிம்பிக்ல வந்து இப்ப அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இதை எப்படி கொண்டு வர போறாங்க ஒலிம்பிக்ல அப்படின்னு தெரியல. பட் நம்ம முதல் முதல்ல நம்மளுடைய தேசிய விளையாட்டுன்னு சொல்லப்பட்ட ஹாக்கி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி நம்ம வந்து கிரிக்கெட் பக்கம் நம்மளுடைய மோகம் போக ஆரம்பிச்சது. ஏன் இந்த சினிமா துறையில கூட ரிஃப்ளெக்ட் பார்க்கலாம். சினிமா துறையில கிரிக்கெட்டுக்காக ஏகப்பட்ட படங்கள் நம்ம பார்த்துருப்போம், சாதனைகளுக்காக ஏகப்பட்ட படங்கள் பார்த்துருப்போம். ஆனா ஹாக்கியை ப்ரைஸ் பண்ணக்கூடிய படங்கள் படங்களோட எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோன்னா மிக குறைவாகவே இருக்கும். சக்குதே இந்தியா அந்த மாதிரி போன்ற படங்கள் சொல்லலாம். ஆனா கிரிக்கெட்டுக்கு பார்த்தோன்னா நம்ம சொல்லவே முடியாது, அவ்வளோ படங்கள் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அதுக்கு நேரம் ஒதுக்கிறது இல்லை. கிட்டத்தட்ட மூன்றரை ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் விளையாடக்கூடிய கிரிக்கெட் மேட்ச்சு கிட்டத்தட்ட மூன்றரை மணி நேரம் ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஓவர்ஸ் விளையாண்டு முடிக்கிறதுக்கு அடுத்து ஒரு மூணு மூன்றரை மணி நேரம் ஆகும். ஏழு மணி நேரம் பிரேக் அதெல்லாம் பார்த்தோன்னா ஏழு எட்டு மணி நேரம் ஆகும். அதையே பார்க்கக்கூடிய நம்ம கிட்டத்தட்ட நாலு நாள் அஞ்சு நாள் டெஸ்ட் மேட்ச் நடக்கும். அதை பார்க்கக்கூடிய நம்ம சாதாரணமாக ஒரு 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 ஒன்றரை மணி நேரம் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நடக்கக்கூடிய ஒரு ஹாக்கி மேட்ச் உட்காந்து நம்மளால பார்த்து அதை வந்து கொண்டாட முடியிற அளவுக்கு நம்ம இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ வரும் காலங்களில் எந்த அளவுக்கு நம்ம வந்து கிரிக்கெட் மேலே இருக்கக்கூடிய ஆர்வம் போய்கிட்டு இருக்கோ அதே மாதிரி ஹாக்கிலையும் நம்மளுடைய ஆர்வத்தை கொண்டு போகணும் அப்படிங்கிறது ஒவ்வொருவரோட நம்மளுடைய கடமையாக கூட நம்ம நினச்சிக்கலாம். ஏன்னா இது ஒரு நேஷ்னல் ஸ்போர்ட், நம்மளுடைய கேம் அப்படின்னு பார்த்தோன்னா ஹாக்கி அப்படின்னு ஆரம்பத்துலேருந்தே செட் பண்ணி வந்துட்டு இருக்கு. நம்மளுடைய நேஷ்னல் கேமை மறந்துட்டோம், அப்போ நேஷ்னல் கேமை மாற்றிட்டு போயிடலாமே. ஸோ மாற்றாமல் நம்ம நேஷ்னல் கேமான ஹாக்கியை தயவு செஞ்சு எல்லாரும் பார்ப்போம். அதுக்காக மற்ற கேம் பார்க்காதீங்கன்னு சொல்ல வேணாம், எல்லாருமே பார்க்கணும், எல்லா கேமையும் பார்க்கணும். ஆனால் இதுக்கும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் தாங்க அப்படின்னு சொல்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ வரக்கூடிய காலங்களில் நம்ம ஹாக்கியை வந்து பார்ப்போம், ஹாக்கி டீமையும் நம்ம மேலே கொண்டு வரதுக்கு முயற்சி செய்வோம் நண்பர்களே. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நல்ல வீடியோ பதிவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். மீண்டும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Tnmediait channel. நன்றி, வணக்கம்.